படபடன்னு வருது, ஓடி வந்தது வேற, எல்லாம் சேர்ந்து மூச்சு வாங்குது. ஹாஸ்பிட்டலில் வந்து நெஞ்சு வலி நெஞ்சு வலி நெஞ்சு வலி அப்படின்னு அவன் சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணாமல் அரைகுறை அரைகுறையாக பேசுகிறான். உடனே டியூட்டி டாக்டர் பார்த்துட்டு பதட்டப்படாதீங்க, அவங்க என்ன நினச்சிட்டாங்க, இவன் தான் பேஷண்ட்டுன்னு நினச்சிட்டாங்க. பதட்டப்படாதீங்க, வேர்த்து ஊற்றுது, என்ன பண்ணுது அப்படின்னும் பொழுது இவன் நெஞ்சு வலின்னு மட்டும்தான் சொல்கிறான். ஸோ இவனுக்கு வேர்க்குது, மூச்சு வாங்குது, நெஞ்சு வலிக்குதுன்னு வேற சொல்கிறான், தலையில் ஏதோ அடிபட்டு வீங்கிருக்கு, ஏதோ எமர்ஜென்சி போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு உடனே சீஃப் டாக்டரை ரெஃபர் பண்ணுறாங்க. டாக்டர் வராரு, எமர்ஜென்சின்ன உடனே வந்து பார்க்குறாரு. அவர்கிட்டையும் அவன் இதையே தான் சொல்கிறான். உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம இதுக்கு மேலே டிலே பண்ணக்கூடாது. அப்போ டாக்டர் ஸ்டெத் வச்சு செக் பண்ணும் பொழுது இவன் அப்படி திரும்புகிற வேற வேகத்தில் என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் டாக்டர்கிட்ட இடிச்சிட்டான். சரி, இவனுக்கு தலை சுத்துது போல இருக்கு அப்படின்னு அவரே ஒரு டெசிஷன், அவரே ஒரு அசம்ஷனுக்கு வந்துட்டு கட கட கடன்னு ஒரு லிஸ்ட் ஆஃப் டெஸ்ட் எல்லாம் எழுதி கொடுத்து இதெல்லாம் எமர்ஜென்சி போய் எடுங்க அப்படின்னு சொல்கிறார். இவன் பதட்டத்தில் இருந்தவன் அவங்க பேசின எதையுமே காதில் வாங்கலை, இந்த ஆஸ்பத்திரி இப்படி தான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவன் மாட்டம் உட்காந்துருக்கான். உடனே வீல் சேர் வருது.